கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக் சூரியன் புதன் இருக்கார். அதனால் வார்த்தைகள் அறிவார்த்தமாக இருக்கும். ஆனால் அதே சூரியன் உங்களை சூரியன் புதன் உங்களுக்கு பாதகாதிபதி. விரக்தி மனப்பான்மையில் பேசினீங்கன்னா தேவையில்லாமல் கெட்ட பேர் வருங்க, எதிரிகளை உருவாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு.
இருக்கு.
மூணாம் தேதி செவ்வாய் பயிற்சி, பதினாலு சுக்கிர பயிற்சி, பதினஞ்சு புதன் பயிற்சி, பதினாறு சூரிய பயிற்சி. இது எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுத்தாலும் இந்த சூரியன் வந்து மூன்றாம் இடத்துக்கு போகும்பொழுது ரெண்டு விஷயம்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி ஆனதற்கு பிறகு செப்டம்பர் பதினாலு பதிமூணாம் தேதிக்கு மேலே அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான ஒரு ஒரு கான்கிரீட் ஸ்டெப் எடுப்பீங்க.
இந்த மாதிரி
நான் இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் நான் வந்து பேசி இந்த காரியத்தை சாதிப்பேன் அப்படிங்கிற வகையில் நீங்கள் செயல்படுவீங்க. இது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும்.
அதே
இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு வணக்கம். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக் சூரியன் புதன் இருக்கார். அதனால் வார்த்தைகள் அறிவார்த்தமாக இருக்கும். ஆனால் அதே சூரியன் உங்களை சூரியன் புதன் உங்களுக்கு பாதகாதிபதி. விரக்தி மனப்பான்மையில் பேசினீங்கன்னா தேவையில்லாமல் கெட்ட பேர் வருங்க, எதிரிகளை உருவாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த பதிமூணாம் தேதி அன்னைக்கு யோகாதிபதியான ச செவ்வாய் சனியின் பார்வை விட்டு விலகிறது நல்லது. அது மட்டும் இல்லை, மற்றொரு யோகாதிபதியான குருவின் பார்வையில் செவ்வாய் வருது, விசேஷமான பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பாக உங்களுக்கு நிலம் சார்ந்த முதலீடுகள், உங்களுடைய நிலம் சார்ந்த வழக்குகள், உங்களுடைய பூர்வீக சொத்து சார்ந்த வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பெறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ லீகல் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். செப்டம்பர் பதிமூணுக்கு மேலே பதிமூணாம் தேதி செவ்வாய் பயிற்சி, பதினாலு சுக்கிர பயிற்சி, பதினஞ்சு புதன் பயிற்சி, பதினாறு சூரிய பயிற்சி. இது எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுத்தாலும் இந்த சூரியன் வந்து மூன்றாம் இடத்துக்கு போகும்பொழுது ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்றா ஓவர் பயம் நடக்கும், இல்லாட்டி ஓவர் தைரியம் வரும். தந்தை வழியில் சில மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் நீங்கள் பையனாக இருந்தீங்கன்னா, கடகராசியில் பிறந்த பையனாக இருந்தால் அப்பா பையன் உறவில் ஒரு சின்ன ஸ்ட்ரெயின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, நான் பொண்ணு பெண்ணு சார், எங்கள் அம்மா எங்கள் அப்பா கூட சண்டை போட மாட்டேன்னா அப்படின்னா அப்பா கூட சண்டை போட மாட்டீங்க, அம்மா கூட சண்டை போடுவீங்க. ஸோ பெண்ணாக இருந்தால் தன்னுடைய தாயாருடனோ, பையனாக இருந்தால் தன்னுடைய தந்தையாருடனோ மனஸ்தாபம் மாத பிற்பகுதியில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கணும். இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் ஆறு காலை பதினோரு மணி இருபத்தோரு நிமிடம் முதல் செப்டம்பர் எட்டு மதியம் இரண்டு மணி இருபத்தொம்போது நிமிடம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம் இருக்குது.
இந்த சந்திராஷ்டம காலம் அப்படிங்கிறது வந்து சந்திரன் வந்து அஷ்டமஸ்தானத்தில் ராகுவோடு இருப்பார், ஆனால் குரு பார்வையில் இருப்பார். இது உங்களுக்கு ஓரளவுக்கு வருமானத்தை தரும். எதிரிகளிடமிருந்து இருந்து வர வேண்டிய பண பாக்கிகளை வசூல் செய்யறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். அதாவது சண்டை போட்டு வாங்கணும்ல, அந்த சண்டை போட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் குறிப்பாக வந்து இந்த கணவன் மனைவி உறவு, இந்த கணவன் மனைவி உறவில் லீகல் பிரச்சனைகள், உங்கள் மனைவி வந்து கோர்ட்டில் கேஸ் போடுறது, இல்லை உங்கள் கணவர் கோர்ட்டில் கேஸ் போடுறது, உங்கள் கணவர் வந்து வேறு தவறான தொடர்பின் காரணமாக வெளியில் போகிறது, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆனதற்கு பிறகு செப்டம்பர் பதினாலு பதிமூணாம் தேதிக்கு மேலே அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான ஒரு ஒரு கான்கிரீட் ஸ்டெப் எடுப்பீங்க. நான் இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் நான் வந்து பேசி இந்த காரியத்தை சாதிப்பேன் அப்படிங்கிற வகையில் நீங்கள் செயல்படுவீங்க. இது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் பெருசாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆனால் குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் வரும். உங்கள் குழந்தைகளுடைய வளர்ச்சி அமோக பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள், உங்களுக்கு கடன் அதிகரிக்கும், இல்லைன்னு சொல்ல, ஆனால் அந்த கடன் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. லீகல் பிரச்சனைகள் இருந்ததுன்னா கடன் சார்ந்த லீகல் பிரச்சனைகள், உங்களுடைய கணவன் மனைவி உறவு சார்ந்த லீகல் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு, சுமூகமான தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில பிறந்த வியாபாரிகளுக்கு வியாபார செழிப்புத்தன்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பாக நீங்கள் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா இப்போ ரியல் எஸ்டேட்டில் முதலீடு பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பண முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. நிலத்தை வாங்கி போடுவீங்க, நிறைய நிலத்தை வாங்கி போடுவீங்க, அதை விற்க முடியாது, அதனால கொஞ்சம் பணமுடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் பணமுடை இருக்கும். மூன்றாம் இடத்துக்கு போகும்பொழுது பணம் சார்ந்த குடும்பம் சார்ந்த கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டாலே போதும், மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. இந்த கடகராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு நன்மதிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டை நாலாம் இடத்துலேருந்து பார்க்கறதுனால உங்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் கடுமையான உழைப்பு தேவைப்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. கடல் கடந்து பயணிக்கும் சூழ்நிலை சாதகமாக இருக்குங்க. அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடகராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் மாத முற்பகுதியில் லெத்தார்ஜிக் ஆட்டிடியூட் அல்லது ஃபைட்டிங் ஆட்டிடியூட்ல இருப்பீங்க. யாராவது கூட படிக்கிற பசங்ககிட்ட சண்டை போடுவீங்க, இல்லை யாருக்கிட்ட அக்கம் பக்கத்தில் தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருப்பீங்க. ரோட்டில் போனால் கூட யாரையாவது வம்புக்கு இழுக்கிறது, யார் மேலேயாவது கல் எடுத்து அடிக்கிறது, இல்லை யாராவது யார் மேலேயாவது வண்டியை கொண்டு போய் டூ வீலர் சைக்கிளை கொண்டு போய் மோதுறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குழந்தைகள் விஷயத்தில் அந்த குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதத்தில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூர்வீக சொத்து கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் உங்களுடைய வார்த்தையினால் ஏற்பட்ட குழப்பங்கள் உங்களுக்கு மாத பிற்பகுதியில் ஒரு குழப்பத்தை, சலனத்தை ஏற்படுத்தும். ஆனால் தொழிலில் பாதிப்பு இருக்காது, வருமானத்தில் பாதிப்பு இருக்காது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்தவர்கள், தொழில்துறையினர், உத்தியோகஸ்தர்கள், வியாபாரிகள் இவர்களுக்கு எல்லாத்துக்குமே ஏற்றம் தரக்கூடிய மாதமாக இருந்தாலும் நிம்மதி தரக்கூடிய மாதமாகவும் இருக்கு. அதனால ஏன்னா உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். ஆனால் அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் போனீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அதே சமயம் இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசியில் பிறந்தவங்களுக்கு துர்க்கை வழிபாடு செய்வது நன்மையை ஏற்படுத்தும். துர்க்கை வழிபடுங்கள். மன நிம்மதி மட்டுமல்லாமல், ஆரோக்கிய நிம்மதி மட்டுமல்லாமல் வழக்குகளிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திடும். நேயர்களே, இதுவரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த பலாபலன்களை எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை பொறுத்து. இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான ஒரு சில சேஞ்சஸ் இருக்குது. அதாவது குரு பகவான் வந்து மிதுன ராசியில சஞ்சாரம் பண்றாரு, சுக்கிரன் கடக ராசியில சஞ்சாரம் பண்றாரு மாச ஆரம்பத்திலேருந்தே. ஆனா இதுல வந்து சூரியன் புதனும் சிம்ம ராசியில இருக்காங்க. செவ்வாய் வந்து கன்னி ராசியில இருக்காரு, சனியின் பார்வையில, மீன ராசியில இருக்கிற சனியின் பார்வையில இருக்காரு. இதுல செப்டம்பர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் வந்து சனி பார்வையை விட்டு விலகி குருவின் பார்வையில வருவது ஒரு விசேஷமான பலன். அந்த பலனை வச்சுதான் உங்களுக்கு இந்த மாசம் நம்ம பலன்களை சொல்லியிருக்கோம். இது பொதுவான பலன் மட்டுமே. ஏன்னா இப்போ இதில் வந்து இந்த மாசத்துல வந்து செப்டம்பர் பதினாலாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பயிற்சி நடக்கிறது, செப்டம்பர் பதினஞ்சு புதன் பயிற்சி நடக்கிறது, செப்டம்பர் பதினாறு வந்து சூரிய பயிற்சி நடக்கிறது. இந்த பயிற்சியெல்லாம் நம்ம வந்து கன்சிடர் பண்ணாலும் மெயின் பலன் எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்னா செப்டம்பர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு நடக்கக்கூடிய செவ்வாய் பயிற்சியை பேஸ் பண்ணி தான். ஸோ இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது குரு செவ்வாயின் பார்வையில, குரு செவ்வாய் சம்பந்தப்படுறதுனால தான். இது பொதுவான பலன்கள் மட்டுமே. இது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரியணும். ஏன்னா இது வந்து பொதுவான பலன். ராசிங்கிறது வந்து ஒரு பொதுவான விஷயம். இந்த மாதிரி உடல் அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பலன் நடக்கும்னு நம்ம எப்படி சொல்றோமோ அது மாதிரி இப்போ லெட்டஸ் அசியூம் ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது, இது என்னடா உடனே நெகட்டிவ் பேசுகிறான்னு நினைக்காதீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபருடைய கைகளில் இந்த நகை கண்கள் வந்து பா வடிவில் மாறக்கூடிய வகையில் இருக்கும். இது வந்து ஒருத்தர் சொன்னார், எனக்கு ஒரு ஒரு அனுபவஸ்தர் சொன்னார், நாங்கள் வந்து இதெல்லாம் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த இந்த நகை கண் இருக்குல்ல, இந்த இடம் வந்து பா வடிவில் மாறும், இல்லாட்டி யூ வடிவில் இருக்கும். யூ வடிவில் இருந்தால் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லைன்னு சொன்னாங்க. அது மாதிரி மாற்றங்கள் யாருக்கு வரும் அப்படின்னா, இது வந்து இந்த உடம்பு ரீதியாக சொல்லக்கூடிய பலன்கள். இது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு மாறுபடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்க லக்னம் என்னன்னு பார்க்கணும். இந்த லக்னத்தை பேஸ் பண்ணி நம்ம சொல்லியிருக்கிற பலன்களை கொரலேட் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பலனை சொல்லியிருக்கோம். அந்த பலனை உங்க லக்னத்தையும் கொரலேட் பண்ணி பார்த்தோம்னா இன்னும் அதிகமான நற்பலன்கள் நடக்கிறதுக்கோ இல்லை சங்கடங்கள் நடக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள், நான் சென்னையில் இருக்கிறதுனால நேரில் வந்து சந்திக்கிறதுக்கு ரைட் சைடில் எயிட் ஜீரோன்னு நம்பர் ஒன்று கொடுத்துருக்கேன். அதில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்கிற நம்பர் வாட்ஸ்அப்பில், ஆன்லைனில், ஃபாரின்லேருந்தோ வெளியூர்லேருந்தோ வெளிநாட்டிலேருந்தோ நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். இதற்கு கட்டணம் உண்டு. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.